Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷங்க. ஆண்டவருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் ஆண்டவர் கொடுத்த இந்த மகத்தான கிருபைகளுக்கு ஆண்டவருக்கும் நன்றி சொல்கிறேன். எப்பவும் சொல்கிறது ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிகிறீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து தாங்க சொல்கிறாரு. நான் வந்து புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நான் செய்ய போகிறேன், என் மகனே என் மகளே அப்படின்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாருங்க. ஒரு புதிய காரியம், ஒரு புதிய துவக்கம், ஒரு புதிய அற்புதம், ஒரு புதிய நன்மையை நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோமா. புதுசு அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லார் வீட்லேயும் டிவி இருக்கா? எல்லாருமே டிவி பார்க்குறோம். எல்லாருக்கிட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் பைக் இருக்குது. நம்ம எல்லாருக்கிட்டையுமே எல்லா டிவைஸ், எல்லா புது ட்ரெஸ்ஸு இப்போ நான் போட்டுருக்கேன் அது கூட பாருங்கள் இருக்குது. எல்லாருக்கிட்டையும் எல்லாமே இருக்குது. ஆனால் அது நம்மக்கிட்ட பழசாக தானே இருக்குது. எப்படி பழசாக இருந்துச்சு? நம்ம முன்னாடியே வாங்கியிருப்போம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டிவி வாங்கியிருப்போம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பைக் வாங்கியிருப்போம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸு வாங்கியிருந்தேன். அப்போது எல்லாமே நம்ம ரொம்ப லேட்டாக, ரொம்ப ஒரு ரெண்டு மூணு மாதம் கடந்துருச்சு, ஒரு ரெண்டு மூணு வருஷம் கடந்துடுச்சுல்ல. அப்போ எல்லாமே பழசாக மாறிடுச்சு. அப்போ பழசாக மாறிடுச்சா நம்ம என்ன பண்ணுறோம்? புதுசாக வாங்க முயற்சி எடுக்கிறோம். ஒரு சில பேர் புது டிவி வாங்கணும், புது பைக் வாங்கணும், இல்லை எனக்கு புது ஃபோன் வாங்கணும், நான் புதுசு ட்ரெஸ் எடுக்கணும், பழைய ட்ரெஸ் நான் போட மாட்டேன் அப்படின்னு நம்ம எல்லாம் ஆசைப்படுறோம். புதுசு புதுசாக நம்ம ஆசைப்படுறோம் தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த புதுசான விஷயத்த பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு பணம் தேவை தானே. அந்த பணத்துக்காக வேலைக்கு போகிறோம், உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம். அப்போது ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளணும், ஒரு புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ளணும், ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஒரு புதுசாக ஒரு பைக் வாங்கணும், அதுக்கெல்லாம் பணம் தேவை. அந்த பணத்துக்காக வேலைக்கு போகிறோம், உழைக்கிறோம். அது போல் நம்ம வாழ்க்கையில் கூட இன்னைக்கு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிறாரு, மகனே மகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன், ஒரு புதிய துவக்கத்தை தரப்போகிறேன், ஒரு புதிய அற்புதத்தை நான் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறேன். இந்த வருஷமாக நீ நிறைய காரியங்களில் எனக்கு நடந்துராதா, எனக்கு இந்த நன்மை பெற்றுக்கொள்ள மாட்டேனா, எனக்கு இதெல்லாம் நடக்க பாசிபிள்ஸ் இல்லை, எனக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகாது, எனக்கு குழந்தை பிறக்காது, எனக்கு வீடு கட்ட முயற்சி இருந்தால் நான் முயற்சி எடுக்கல, நான் தோற்று போயிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில் நடக்காது நடக்காது, நான் கேட்டு கேட்டு சலிச்சு போயிடுச்சுன்னு சொல்கிற மகனே மகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நடக்கும். நீ புதுசாக எல்லாவற்றையும் அற்புதமாக நடத்த போகிற புதிய காரியத்தை நீ பெற்றுக்கொள்ள போகிறேன்னு ஏசப்பா எனக்கு உங்களுக்கு வாக்கு தராருங்க. நான் முன்னாடி சொன்னேன்ல, வேலைக்கு போனால் உழைச்சேன், நம்முடைய பணம் நம்ம மணி ஏர்ன் பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம புதுசாக போய் நிறைய விஷயத்த வாங்குகிறோம். அதுபோல் ஏசப்பா கிட்ட நீங்கள் உழைக்கணும். ஏசப்பாக்குள்ளே உழைச்சா மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் புதுசாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் என்ன பண்ணுறான்? புது சிருஷ்டியாக மாறிறான். பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சுன்னு வசனம் சொல்லுது. அப்போது புதுசாக மாறிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்க பழசெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. அப்போ நம்ம கிட்ட இருக்க பழசை நம்ம யூஸ் பண்ணுவோம்னா, நீங்கள் பழைய பைக் யூஸ் பண்ணீங்களா, நீங்கள் பழைய டிவி யூஸ் பண்ணீங்களா, புது டிவி வாங்கணும்னா, நீங்கள் பழைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணீங்களா, பண்ண மாட்டீங்க. புதுசு வந்துட்டால் மறந்துடுவீங்க, அதை எடுத்து போட்டுருவீங்க. அதுபோல் நம்ம இருதயத்துக்குள்ளே பல பாவங்கள், பல சிந்தைகள், கெட்ட எண்ணங்கள், நிறைய தவறான விஷயங்கள், நிறைய கோபம், வஞ்சனம், நிறைய எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பழைய காரியத்தை நம்ம அழிக்கணுங்க. நம்ம இருதயத்தை, நம்ம சிந்தையை, நம்ம கண்களை, நம்ம வாழ்க்கையை நம்ம பரிசுத்தப்படுத்தணும்னு ஏசப்பா நம்ம கிட்ட விரும்புகிறாருங்க. நீங்கள் பரிசுத்தமாக வாழ்றதுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்கள் பரிசுத்தமாக வாழ்றதுக்கு நீங்கள் தயாரா? அப்போ இன்றைக்கி நீங்கள் புதுசாக மாற போகிறீங்க, புதிய காரியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த வசனத்தில் போடப்பட்டிருக்கு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்திர வழியிலே வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியே ஆறுகளிலும் உண்டாக்குவேன் அப்படின்னு. அதாவது ஒரு பெரிய பாலைவனம், பாலைவனத்தில் வழி இல்லை, ஆனால் நான் ரோடு போடுறேன். அதுவும் எப்படி, தார் ரோடு கிடையாதுப்பா, மார்பிள்ஸ் ரோடு போட்டு வரேன்னு ஏசப்பா உங்களுக்கு சொல்கிறார். ரொம்ப ஓவராக பேசுகிறேன்ல, ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணுறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத்துக்கான ஒரு புதிய பாதையை நான் உங்களுக்கு தரேன், ஒரு புதிய துவக்கத்தை தரேன். அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா உன் பழைய வாழ்க்கையை மறந்து போயிடு, உன் பழைய பாவத்தை மறந்துடு. இன்றைக்கும் உன் வாழ்க்கையில் பழைய பாவங்கள் உங்களை பின்தொடர்றது பற்றி அதை விட்டு விலகிடு, எனக்குள்ளே வந்துடு மகனே மகளே, உன் வாழ்க்கை எனக்காக அர்ப்பணி அப்படின்னு ஏசப்பா உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாரு. புதுசாக மாறணுமா, புதிய வாழ்க்கையை வாழணுமா, புதிய அற்புதங்களை பார்க்கணுமா, புதிய திருமணங்கள் நடக்கணுமா? புதிய திருமணம்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு புதிய திருமணம் நான் சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சக்கூடாது. புதிய அற்புதங்கள் நடக்கணுமா, புதுசு புதுசாக உங்களுக்கு நல்ல இதோட நல்ல ஜாப், ஒரு புதிய வேலை கிடைக்கணும், அரசு வேலைக்கு புதுசாக மறுபடியும் போகணும், நான் இழந்த காரியத்தை மறுபடியும் புதுசாக பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுற மகனே மகளே, இன்னைக்கு எல்லாமே புதுசாக மாறப்போகுது, புதுசாக புத்தம் புதுசாக மாறப்போகுது. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் வந்ததுனால ஏசப்பா உங்கள் உள்ளத்தில் அப்படியே எடுத்து இதயத்தில் போட்டுக்கோங்க. இன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே புதுசாக மாறப்போகுது. சொல்லப்பட்டிருக்கல, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே உங்கள் வாழ்க்கையில தோன்ற போதுன்னு இன்னைக்கே நடக்கும்னு எனக்குள்ள விசுவாசம் வந்துடுச்சு. உங்களுக்குள்ள விசுவாசம் வந்துச்சுன்னா உங்களுக்காக நான் ப்ரே பண்ணி முடிச்சுட்டுங்களா? அன்புள்ள தகப்பனே, ஆவியானவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த நாளில் கூட பார்த்து கொண்டிருக்க என்னுடைய பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாருக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, சகோதர சகோதரிகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லாருக்கும் உடைய கரம் இருக்கணும், எல்லாருடைய தேவைகள் சந்திக்கப்படணும். புதிய காரியத்தை எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்களுக்காக செய்வீங்கன்னு சொன்னது போல் இன்னைக்கு நீங்கள் செய்ய போகிறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் தேவைகளை சந்திங்க, எங்கள் பிரச்சனைகளை மாற்றுங்க. இன்னைக்கு விசுவாசமாக ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள், என் வாழ்க்கையில் இருக்க அந்த காரியங்கள் அழிஞ்சு நான் புதுசாக மாறணும், என் பழைய வாழ்க்கை மறந்து நான் புதுசாக மாறணும், என் காரியங்கள் எல்லாமே புதுசாக மாறத்துக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு சொல்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில் அந்த புதிய காரியத்தை செய்யுங்க. தேவைகள் நடக்கட்டும் ஏசப்பா, எல்லா காரியத்தில் புதுசாக வரட்டும், பாவ பழக்கங்கள் விட்டு விலகட்டும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் அபிஷேகம் இறங்கணும் தகப்பனே.
ஆவியான ஒரு குடும்பங்களுக்குள்ள சமாதானத்தை கொடுங்க. கடன் பிரச்சனை என்றும் அடிமைதனத்தின் ஆவி விட்டு விலகுவதாக தகப்பனே. எல்லா தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஊழியத்தில் ஒரு உயர்வு கிடைப்பதாக. ஊழியத்தில் சிறு சிறு ஊழியம் செய்கிறவங்க எல்லா பிள்ளைகள் ஆண்டவரை ஊழியம் செய்கிற பெரிய சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் எல்லாரோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தடைகள் விலகட்டும். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் எல்லாமே நன்மையாக நடக்கட்டும். வயதை குட்டி கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா. யாரெல்லாம் திரு பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ அவங்கள ஆசீர்வதிங்க. திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்கள ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த நாளில் அவங்க எல்லாமே நன்மையாக நடக்க உதவி செய்யுங்க. வியாதியோட பலவீனத்தோட ஆண்டவர் இருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள் பெரியோர் முதல் சிறியோர் எல்லாருக்குள்ளே பலவீனங்களை மாற்றுங்க. தடைகள் விலகட்டும் தகப்பனே. விசேஷ விதமாக இந்த நேரத்தில் கூட ஏசப்பா படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எக்ஸாம்ஸ் நெருங்கிட்டு இருக்கு ஆண்டவர். எக்ஸாம்ஸில் ஒரு வெற்றியை பெறணும். குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக இருக்கணும். ஜெக ஜெயமோ கர்த்தரால் தான் வரும். ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி. காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க ஆண்டவரை எல்லாருக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பாலிடெக்னிக் படிக்கிறவங்க, மற்ற எல்லா படிப்பு படிக்கிற எல்லா சகோதரர்களுக்காக எல்லா சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்றைக்கு நன்மைகள் நடக்கட்டும். அபிஷேகம் ஆண்டவர் அவர்கள் மேலே இறங்கட்டும் தகப்பனே. தடைகள் விலகுவதாக, நன்மைக்கு எதுவாக நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. முற்றிலுமா உம்முடைய காயப்பட்ட கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து என்னுடைய வசன வீடியோங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காட் பிளஸ் யூமா. ஆமேன்.